படம் பார்த்தீங்கன்னா ஈடாட்டம் படம், படத்தை பத்தி சொல்லுங்க.
ஈடாட்டம் படம் ரொம்ப நல்லா இருந்தது சார். எல்லாரும் ஃபேமிலியா வந்து பார்க்குற படம் தான் இது. சின்ன பசங்க, லவ்வர்ஸ் இந்த மாதிரி தான் பார்க்கணும் இல்லை. இது வந்து ஒரு அவேர்னஸ், குடினால என்னென்ன பிரச்சனை வருது, அதனால அவங்க எந்த அளவுக்கு தப்பு செய்யற அளவுக்கு போறாங்க அப்படின்றதுக்கான தான் இந்த படம். இது வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பா குடினால எவ்வளோ ப்ராப்ளம் ஆகுதுன்றத உணர்ந்து அவங்க மேபி அந்த குடிக்காம இருக்கிறது எவ்வளோ நல்லதுன்றத இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. எல்லாமே நல்லா இருந்தது சார். மக்கள் ஃபேமிலியா வந்து எல்லாரும் பார்க்கலாம்.
நல்லா இருந்தது. எல்லா ஆர்டிஸ்டும் நல்லா நடிச்சிருக்காங்க. டேரக்டர் ஈசன் நல்லா பண்ணியிருக்காரு. நல்ல மெசேஜ் இந்த படம், நல்ல மெசேஜ். அதாவது குடி போதையில் இருந்தால் ஒருத்தன் என்ன நல்லா பண்ணுவான், குடிக்கவே கூடாதுன்னு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க. சின்ன பட்ஜெட் படமா இருந்தாலும் எல்லாரையும் நல்லா நடிக்க வச்சு சூப்பராக பண்ணியிருக்காங்க. சின்ன பட்ஜெட் படத்தை கொண்டாடணும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம்மா, இந்த ஈடாட்டம் படம் பார்த்தீங்க, படத்தை பத்தி சொல்லுங்க.
படம் ரொம்ப நல்லா சிறப்பா இருந்தது சார். அதுல வரக்கூடிய ரெண்டு பாட்டுமே நல்லா சிறப்பா இருந்ததுங்க. ராஜா சூர்யா ஃபர்ஸ்ட் படம் மாதிரி இல்ல, நல்லா ஆக்ட் பண்ணிருக்காரு. அதுல நடிச்சிருந்த எல்லாருமே நல்லா சிறப்பா பண்ணிருக்காங்க.
பாட்டெல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பாட்டு ரெண்டு பாட்டுமே நல்லா இருக்குங்க. ஒரு comedy நல்லா இருக்கு.
Comedy
விஸ்திரன் சார் நல்லா பண்ணிருக்காங்க. காதல் சுகுமார் அவரும் நல்லா பண்ணிருக்காரு.
ஃபைட் சீக்வன்ஸ்ல ஃபைட்
ஃபைட் ஒரே ஒரு ஃபைட் தான் இருந்தது, அது நல்லா இருக்கு, சிறப்பா பண்ணிருக்காங்க. ஸ்ரீ சார் நல்லா பண்ணிருக்காரு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
தாராளமா பார்க்கலாம், எல்லாம் ஃபேமிலியா வந்து பாருங்க படம்.
படம் பார்த்தீங்க, படத்தை பத்தி சொல்லுங்க.
படம் நல்லா இருக்கு. நல்ல ஒரு கண்டென்ட், கிளைமேக்ஸ்ல ஒரு நல்ல கண்டென்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ட்ரிங்க்குக்கும் போதைக்கு அடிமையாகிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு வகையான நோய் உருவாகுது. அதனால வந்து அவங்க என்ன மாதிரி ஆகுறாங்க அப்படிங்கிறத நல்லா சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கா?
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். ஈடாட்டம் படம் பார்த்தீங்க, படத்தை பத்தி சொல்லுங்க.
படம் சூப்பரா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்கு. இப்பதான் நான் பார்த்துட்டு வரேன். எங்கேயுமே போர் அடிக்கல. அடுத்து என்ன என்னன்னு விறுவிறுப்பா போச்சு. அது மாதிரி காமெடி சூப்பரா இருக்கு.
காமெடி
2-3 காமெடி நல்லா செமையா வந்திருக்கு. எனக்கும் ரொம்ப காமெடியா இருந்தது. நல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்க. அதோட 2 சாங் இருக்கு, சாங்குமே நல்லா இருக்கு, சூப்பரா வந்திருக்கு 2 சாங்கு. அதோட படம் வந்து ஒரு சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. இப்ப குடினால எவ்வளவு பேர் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த மெசேஜ்க்காகவாவது எல்லாரும் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர் இப்ப குடினால நிறைய ஃபேமிலி பாதிக்கப்பட்டுட்டு பசங்க படிக்க முடியாம அப்படி எவ்வளோ அஃபெக்ட் ஆறாங்க. இந்த படத்தை பார்த்தாங்கன்னா மேபி அவங்க கொஞ்சம் திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதனால எவ்வளவு பாதிக்கப்படுது, நம்ம மூளை எவ்வளவு பாதிக்கப்படுது, அதனால வர விளைவுகள் எல்லாமே நல்லா சொல்லியிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த படத்தை எல்லாரும் பார்க்கலாம்.
ஈடாட்டம் படம் பார்த்தீங்க, படம் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருக்கு ஐயா, நல்லா இருக்கு.
உங்களுக்கு எந்த மாதிரி விஷயம்
ஒரு மெசேஜ் தான். மக்கள் வந்து இப்போ இளைஞர்கள் வந்து பாதிப்பு இல்லாத ஒரு மெசேஜ் தான். ட்ரிங்க் பண்ணக்கூடாது, அதனால வர பிரச்சனைகளை பார்க்க வேண்டிய படம், பார்க்க வேண்டிய படம்.
நல்லா இருக்கு படம். ஈடாட்டம் படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்தது. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா பண்ணியிருக்காங்க. முக்கியமாக காமெடிலாம் சூப்பராக இருக்கு. படத்தோட கதையில வந்து கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்க முடியாத ஒரு கிளைமேக்ஸாக இருக்கு. கடைசியில வந்து நம்மளே எதிரே பார்க்கல அப்படி ஒரு கிளைமேக்ஸ். ஸோ கிளைமேக்ஸ் சூப்பராக இருக்கு. பண்ணியிருக்க ஆர்டிஸ்ட்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிரெக்ஷனாக இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். எல்லாருமே கண்டிப்பாக வந்து தேட்டர்ல வந்து பாருங்க. நல்ல ஒரு movie.